இல்லையா வேற? இது உலையிலையே. மக்களே, பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ மரத்தில் நிற்கிறாரு என்னோடய ஃப்ரெண்டு வந்து. அவர் தான் மரத்தில் ஏறி இப்போ வெட்டியிருக்கிறாரு. இப்போ அப்படியே நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இலங்கையில் மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே இப்போ நாங்கள் பாலைப்பழம் ஆயிரத்துக்காக நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி தான். இப்போ தான் காணொலி நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். போவாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே தொடர்ந்தும் வாங்க, காட்டுக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம். அவனை மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். இப்போ காட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவர் தேடி தான் போய் கொண்டிருக்கிறோம். ஃபர்ஸ்ட்லே டேய், எங்கிட்டா வாரே? எங்கிட்டு வாரே? ஆ ஆ ஆ வா வா. கிடக்குறாடா? ஈக்கிறா? இல்லையா? சரி, வெட்டி விட்டு வரேன். ஆ, வெட்டி விடுறா. அம்மா பார்க்கற இதா.
யாரை வெட்டி தாடா இது? மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது இப்போ வந்துட்டோம் இடத்துக்கு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏ போட்டுறாத. ஏ
கொண்டையா போட்டா இருக்கா கொண்டையா ஊசி வந்து கடிக்குது. பாப்பா ஜெட்டி கிட்டி போது கீழே வராங்க வீடியோ பண்ணாம.
நான் ஒன்றும் எடுக்கல.
அது ரெண்டு வேலை போயிருந்தாங்க.
இல்லையா வேற?
அதான் இல்லை.
இது உலையிலையே.
நான் அடுத்து ஆனா இப்படி ஒரு மரத்துல போனா அங்க இது பழம் அப்போ தூரம் போகணும்.
ஆ விளங்குறா.
நம்ம என்ன போய் சரி வராரு. இதெல்லாம் கத்தி விட போற.
ஏய்
இல்லை
இங்கே அங்கே போடு, உள்ளுக்கு போடு.
உள்ளுக்கு போடுறேன். கையில வரும்.
யாரோ வெட்டி தாங்கிறாங்களா? மக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ மரத்தில் நிற்கிறாரு என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவர் தான் மரத்தில் ஏறி இப்போ வெட்டி இருக்கிறாரு. இப்போ அப்படியே நாங்கள் பாலப்பழம் ஆக போகிற காட்சியை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். தொடர்ந்தும் காணொலியை மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். உண்மையிலேயே இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மரத்தை வந்து அதுலேயும் சொல்லுவாங்கன்னு சொன்னால் எறும்பு இருக்கும், அந்த கடிக்கிற எறும்பு, அந்த கடிக்கிற எறும்பு கடிச்சும் கூட அவர் அந்த முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து பாலப்பழத்தை வெட்டி கொண்டிருக்கிறாரு. உங்களுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த காணொலி எடுக்கிறோம், முழுமையாக பாருங்கள். இப்போ அதாவது பாலப்பழ சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. புதுசாக நாங்கள் வீடியோவும் போட்டு கொண்டிருக்கிறோம். வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து வாங்க, என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இல்லாட்டி இறங்க மோஸ்ட் இதான் இந்த இறங்கு, கடிச்சா இறங்கு. என்ன?
எது எது ரெண்டு? அது நம்ம இது ஒன்று வெட்டி கொழி எழுப்பண்டா. இந்த இதை இறக்கி விட்டு இறங்கு. இந்த இடையில தங்கி நிற்கிறேன். மக்களை பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம், உயரமான மரத்தில் இவர் நிற்கிறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காணொலி உங்களுக்கு எடுக்கிறோம். காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
அதுக்கு எடுத்தா உளுந்து அடுக்கமாடா.
எது எது சொல்கிறா?
இந்த அதுக்கு இது அதுக்கு
அதானடா ஈக்கிதாங்கிட்டு.
அதில் ஒரு வளர்ப்பே இருக்குது.
ஆ
இது
இழுத்தா எடுக்கணும், கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும்.
அது வாங்கினாலும் சரி வச்சு கீழே கூட கத்தியே
போடு போடு.
இந்த மட்டும்தான் இருக்குது.
ம்
பெரிய ஹோல் வச்சுக்கிட்டு விளையாடு நொறுக்கி விடலாம்.
கண்ட மாதிரி விளையாடிக்கிறானோடா. அடே இது பெரிய பழம் ஃபஸ்ட்லி, நல்ல பெரிய பழம்.
வேலை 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 வேலை
ஏறியா? இல்லை டேய் சொல்லிட்டு போடுறா, சொல்லிட்டு போடு.
ஆ வேலை வேலை தான் இருக்குது.
சரிதானே? மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரத்தில் அஞ்சு பழப்பழத்தையும் விட இந்த பழப்பழம் ரொம்ப பெருசாகிது. பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு காட்டுறேன். அருமையான பழம் இது. அந்த பேக் எடுத்துட்டோம்.
வாழைப்பழம் பழுத்தா.